ஆனால் எம்எஸ்க்கு விருது கொடுக்குற ஒரு விழா. அந்த விருது கொடுக்குற விழாவுக்கு கலாம் வர்றார், ஜனாதிபதி. கலாம் வந்துட்டு, ஆனால் அம்மா வர முடியல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் வர முடியாது. இந்த விழாவில் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே அம்மா வந்து நேரில் வாங்கிக்கல அந்த விருதை. கலாம் காரில் ஏறி உட்காந்து சொல்கிறார், எம்எஸ் அம்மா வீட்டுக்கு வண்டி விடு, ஜனாதிபதி அப்படி போக முடியாது, புரோட்டோகால் இருக்குது, வழியெல்லாம் போலீஸ்காரனை நிற்க வைக்கணும், அவன் பாவம் காஞ்ச பண்ணு டீ வாங்கி குடிச்சிக்கிட்டு காலத்தை ஓட்டணும், எவ்வளோ தலையெழுத்து இருக்குது போகிறதா இருந்தா ரூட்டில், ரைட்டு. ஆனால் கலாம் சொல்கிறார், செக்யூரிட்டி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அம்மா வந்து இதை வாங்கிக்கலப்பா, நான் என் கையால் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு தான் போகணும் இதை, அதனால் வீட்டுக்கு வண்டியை விடு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு மனுஷனை பார்க்க முடியுமா? நான் இருக்கிற இடத்துக்கு வரலையேன்னு கோவப்படாமல் அந்த இசையரசி இருக்கிற இடத்துல போய் இந்த விருதை கொடுக்குறேன்னு சொன்ன ஜனாதிபதி. How humble he is, how simple he is. அந்த மாதிரி ஒரு மனிதனில் மா மனிதன் கலாம்.